Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான வேர்க்கடலை இனிப்பு பூரண பொ கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சுடு தண்ணி ஊற்றி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி மாவு வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததும் மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். மாவெல்லாம் பிசைஞ்சு ஒன்று சேர்த்துனதுக்கப்புறமா ஆஃப் டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ அதையும் நம்ம பிசைஞ்சு மாவை வந்து எடுத்துக்கலாம். மாவு நம்ம நெய் சேர்த்து பிசைகிறதுனால மாவு வந்து சீக்கிரம் காயாதுங்க, அப்படியே இருக்கும். தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போது பூரணம் செய்கிறதுக்கு வேர்க்கடலை வந்து வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். அது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நாலு ஏலக்காவும் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் பவுடர் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம பூரணம் செய்கிறதுக்காக வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும், அதனால் நம்ம கரைச்சிக்கலாங்க. வெல்லம் வந்து ஆஃப் கப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு நம்ம வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வடிகட்டி நம்ம பூரணம் செய்கிற பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அதில் இருக்கிற கல் தூசெல்லாம் நின்றுடும், அதுலேயே நின்றுடும். இப்போ துருவி வச்சுருக்கிற தேங்காயும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல வேர்க்கடலை, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம க மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கலந்து விட கலந்து விட இது வந்து நல்லா திக்காகி வரும். ரொம்பவும் திக்காகிடக்கூடாது, அப்போ சவுக்கு சவுக்குன்னு கமர்கட்டு மாதிரி ஆகி போயிடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு பாருங்கள், இப்போ வந்து அதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மாவு வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இப்போது நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு வாழை இலையில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து தட்டிக்கலாம். கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி தட்டி விட்டாச்சு. தட்டி விட்டுட்டு கொஞ்சமாக பூரணம் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி மடித்தோம்னா சூப்பராக நம்மளோட பூரணம் வந்து கொழுக்கட்டை வந்து மடிக்க வந்துருங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூண்டு மாதிரி இருக்கும்ல கொழுக்கட்டை, அது வந்து கொஞ்சமாக செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்குது, நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு நிமிஷம் வெந்தால் போதுங்க. ஆறு நிமிஷம் கழித்து இட்லி பாத்திரத்தை வந்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லா கொழுக்கட்டைகள்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எல்லா கொழுக்கட்டையும் வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ஆவி பறக்க பறக்க நம்மளோட கொழுக்கட்டையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வேர்க்கடலை வச்சு செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். இது வந்து நாங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி செஞ்சோம். குழந்தைகள் எல்லாமே ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. ஆவியில் வேகிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.